Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். முன்னில் பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், தந்தை பேர், சாரி அப்பா பேர், அப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த், ஏஜ், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. எல்லாமே ஃபில்அப் பண்ணிட்டு நீங்கள் இங்கே உங்களோட சிக்னேச்சரை போட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ண வேண்டியது தான். ஈஸி, ஒரே பக்கம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்கலாம். ஓகே, என்னென்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸ்டாஃப் நர்ஸ் எம்எல்ஹெச்பி அப்படின்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் டிப்ளமோ இன் ஜிஎன்எம்மோ இல்லை பிஎஸ்சி நர்சிங்கோ முடிச்சிருந்தால் இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சர்டிஃபிகேட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டிக்கான சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டி அப்புறம் கம்யூனிட்டி யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள். நம்மளது இ சேவை இருக்குது, அது மூலமாக நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தான் அந்த மாற்றுத்திறனாளி, விதவை, கணவனால் கைவிடப்பட்ட மூன்றாம் பாலினத்தவர், இந்த மாதிரியான ஏதாச்சும் கேட்டகரி இருந்தால் நீங்கள் வந்து அதற்கான சர்டிஃபிகேட்ஸும் வந்து வைக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கொரோனா காலத்தில் ஒர்க் பண்ணியிருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்ஸு, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் முன்னுரிமை இருந்தால் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி டிஎன்என்எம்எஸ்சியோட ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டும் வந்து கேட்டிருக்காங்க. இந்த மெடிக்கல் கவுன்சில், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? இந்த நோட்டிஃபிகேஷன் Tiruvannamalai மாவட்டத்துலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு இருபத்தி அஞ்சு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க செவிலியர் போஸ்ட்டுக்கு. இது ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு மார்ச் ஆறாம் தேதி வரலும் விண்ணப்பிச்சுக்கலாம். இதற்கு வந்து இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி கௌரவ செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை சுகாதார பணிகள் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, Tiruvannamalai, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை பற்றின டவு டவுட்ஸு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து மெசேஜ் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நான் நம் நம்பர் கொடுக்குறேன். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க்கும் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் உங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் ஏதாச்சும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.